வணக்கம். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது ஷூவை வீசிய வழக்கறிஞர் ராகேஷ் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி செங்கல்பட்டு வழக்கறிஞர்கள் சங்கம் கண்டன ஆர்ப்பாட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் மீது ஷூவை வீசிய வழக்கறிஞர் ராகேஷ் நீதித்துறைக்கு நீங்காத களங்கத்தை ஏற்படுத்தியுள்ளார். நீதித்துறையையும் அரசியல் சட்டத்தையும் பாதுகாக்கும் நாட்டின் தலைமை நீதிபதி மீது ஷூவை வீசி அவமானப்படுத்தியுள்ளார். இதனை கண்டித்து செங்கல்பட்டு வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் செங்கல்பட்டு வழக்கறிஞர் சங்க தலைவர் மகேஷ்குமார் தலைமையில் செயலாளர் செல்வகுமார், பொருளாளர் சுதன், துணைத் தலைவர் முருகன், பெண்களுக்கான துணைத் தலைவர் தேவதர்ஷினி, இணை செயலாளர் ரகுபதி, நூலக பொறுப்பாளர் தீபா ஆகியோர் முன்னிலையில் மூத்த மற்றும் இளம் வழக்கறிஞர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு கோஷமிட்டபடி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய இறையாண்மைக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில் செயல்பட்ட வழக்கறிஞர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி இந்திய பார் கவுன்சில், தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி பார் கவுன்சில் மற்றும் டெல்லி காவல்துறையும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று ஒரு நாள் நீதிமன்ற பணி புறக்கணிப்பு போராட்டம் நடைபெற்றது.
பாதுகாப்பு சட்டத்தில் வழக்கு செய், வழக்கு பதிவு செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். போராட்டம் வழக்கறிஞர் சங்கம் நடத்துகின்ற போராட்டம். வெறுப்பின் பக்கம் வீழ்க, வெறுப்பின் பக்கம் வீழ்க. இந்திய இந்திய அரசியல் வீழ்க, வீழ்க. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. உச்ச நீதிமன்றத்தில், உச்ச நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி மீது, தலைமை நீதிபதி முதல் வழக்கறிஞர் வரை இந்திய தேசத்தில் பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை. அரசியல் அமைப்பு சட்டத்தில்
சனாதன சங்கியான
சனாதன சங்கியான
ராகேஷ் கிஷோரை,
ராகேஷ் கிஷோரை, ராகேஷ்.
ராகேஷ் கிஷோரை.